KKR MI match complete ஆயிருக்குங்க. அந்த மேட்ச் ஹைலைட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேட்ச் ரிசல்ட் வந்துட்டு சிஎஸ்கேவோட playoff வந்துட்டு உறுதியாக இருக்கு. சேம் டைம் குவாலிஃபயர் 1 கதவு வந்துட்டு மூடப்பட்டிருக்கு என்றே சொல்லலாம். இனிமே நம்ம வந்துட்டு குவாலிஃபயர் 1 மோதுறது மிகப்பெரிய கடினம். ஏன் குவாலிஃபயர் 1 1ன்னு சொல்றேன்னா, குவாலிஃபயர் 1 போனால் தான் நம்ம தோத்தாலும், அதாவது குவாலிஃபயர் 2ல ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா குவாலிஃபயர் 1 வந்துட்டு சிஎஸ்கே போயிருக்கணும். காரணம் என்னன்னா, குவாலிஃபயர் 2 வந்துட்டு சென்னையில் நடக்குது அண்ட் ஃபைனல் சென்னையில் நடக்குது. ரெண்டு வாய்ப்பு வந்திருக்கும், ஓகேவா? அந்த ரெண்டு வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணிட்டாங்க. KKR வந்துட்டு அந்த கேட்டை மூடி விட்டாங்க என்றே சொல்லாங்க. KKR வந்துட்டு இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான வின்னு. இந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போதே மழை சடார் படார் படார் சடன்னு ஊத்துச்சுங்க. அப்பயே மும்பைக்கு ஊற்றிக்கிறோம்னு லைட்டாக பச்சி சொல்லுச்சு என்றே சொல்லலாம். ஓகே, அதாவது டாஸ் வந்துட்டு பாண்டியாவுக்கு தான் விழுந்துச்சு. ஆடுகளத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேகேஆரை பேட் பண்ண சொன்னார்னு வைங்களேன். KKR வந்துட்டு வழக்கம் போல் சால்டும் அண்ட் உக்ரைனும் பிரித்து எடுத்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு பும்ரா ஒரு பந்து வீசினார் பாருங்க. நரேனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. காலை விரிச்சிட்டாரு, பந்து அப்படி ஸ்டிக்கை உடச்சிருச்சு என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் இவர் வெங்கி வந்துட்டு ஒரு டீசெண்டான நாக்கு. கீழே வந்த பேட்ஸ்மேன்கள்லாம் கேமியோ ரோல் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. பட் ஸ்ரேயஸ் ஐயர் அண்டு KL ராகுல் அண்டு ரஹானே இவங்கெல்லாம் வந்துட்டு ஆதி காலத்திலேருந்து டைம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஆதிகால கிரிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 400 பந்தில் 25 ரன் அடித்த ஆள்லாம் இருக்காங்க. நம்ம கவாஸ்கர் அந்த காலத்தில் அப்படி தான் விளையாடுவாங்க. அங்கேருந்து ஏதோ இவங்க தப்பிச்சு பொழைச்சி இங்கே வந்துட்டாங்க. இந்த காலத்தில் வந்துட்டு டைம் ட்ராவலில் இறங்கி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அது தெரிய மாட்டேது நடக்கிறது T20 format தானான்னு. அந்த காலத்தில் எப்படி விளாட்றாங்களோ அதே மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லலாம் அந்த 3 பேரும். ஓகே, இவங்களை மறந்துட்டு அண்ட் டேரெக்டாக அண்ட் ரசேல் அண்டு நம்ம சங்கு ரிங்கு இருக்கார் இல்லையா, கேமியோ ரோல் பண்ணாங்க. 16 ஓவரில் 157. அதுக்கப்புறம் சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது என்னங்க சொல்கிறது, மும்பைக்கு பிள்ளையா குட்டியா அண்டர் ப்ரெஷர் கிடையாது, playoff விட்டு வெளியே போயிட்டாங்க. ஈஸியாக ஜெயிச்சு போடுவாங்கன்னு தான் நினச்சோம். பட் நினப்பு தாண்டா பொழப்ப கெடுக்குங்கிற மாதிரி பொழப்ப கெடுத்து விட்டாங்க என்றே சொல்லலாம். KKR சிஎஸ்கே பொழப்ப கெடுத்து விட்டாங்க. ஈஸியாக வந்துட்டு மும்பையை தூக்கி போட்டு மிதிச்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க. ஆரம்பத்திலலாம் நல்ல ஸ்டார்ட் தான் கொடுத்தாங்க கிசானும் ரோஹித் சர்மாவும். ரோஹித் சர்மா 24 பந்தில் 19 ரன் அடிக்கிறாரு. அவங்களையும் ரோஹித் சர்மாவையும் இந்த ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், ரஹானே அகாடமியில் சேர்த்து விட்டுலாம் போல, டொக்கு அகாடமி. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க சூப்பராக டீசெண்டான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. பேட்டிங்கில் எப்படி பிரிச்சு எடுத்தாங்களோ அதே மாதிரி தாங்க பவுலிங்லேயுமே மும்பை பேட்ஸ்மேன்கள் எதுக்கு வராங்க, ஏன் வராங்க. இந்த பாலையா இருக்கார் இல்லையா, மும்பை டீமோட கேப்டன் சொத்த பாலையா, அதாவது பாண்டையா, ஏன் வராரு எதுக்கு வராருன்னே தெரியலங்க. சும்மா வெளியே கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கு, ஆனால் உள்ள ஒன்றுமே இல்லைன்னு வைங்களேன். வந்த வேகத்தில் போயிட்டு வாடா தம்பி அப்படின்னு அனுப்பி விட்டு போகிறாங்க. அண்டு மோசமாக தோற்று பாயிண்ட் டேபிள்லையும் கடைசி பிளேஸுக்கு போயிருக்காங்க MI team பாளையாவை நம்பி. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு என்ன ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா, இவங்க முதல் அணியாக KKR வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிட்டாங்க இந்த வருடம் ipl 18 point. ஏன்னா அவங்க 16 பாயிண்ட் இருந்திருக்கணும். 16 பாயிண்ட் இருக்கும் பட்சத்தில் தான் சிஎஸ்கே 2 மேட்ச் வின் பண்ணும் பட்சத்தில் 16 பாயிண்ட் முதல், அப்படி இல்லைன்னா செகண்ட் பிளேஸ் வருவாங்க அவங்க தோக்கும் பட்சத்தில். ஆனால் அந்த வாய்ப்பு வந்துட்டு தட்டி பறிச்சிட்டாங்க KKR. ஆனால் இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது குவாலிஃபயர் 1 போக. ஆர்ஆர் வந்துட்டு தொடர்ந்து தோக்கணும். 3 மேட்ச் இருக்கு அவங்களுக்கு. 3 மேட்ச் தோத்தாங்கன்னா சிஎஸ்கே 2 மேட்ச் ஜெயிக்கும் பட்சத்தில் நம்ம 16 பாயிண்டோட குவாலிஃபயர் 1ல முதலாம். மூணாவது நாலாவது பிளேஸ் வந்தோம்னா எலிமினேட்டர் ரவுண்டில் கொடுத்து விட்ருவாங்க. எலிமினேட்டர் ரவுண்டு எங்கே நடக்குதுன்னா அகமதாபாத்தில். தோத்தா ஒரே வாய்ப்பு தான், வெளியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அகமதாபாத் வந்துட்டு நமக்கு டேஞ்சர் சோன். நீங்கள் ஜிடிக்கு எதிராகவே பார்த்துருப்பீங்க. பட் நாளைக்கு வந்துட்டு ஆர்ஆர் அண்ட் சிஎஸ்கே மோதுறாங்க. ஆர்ஆர் வின் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு குவாலிஃபயர் 1ல உட்கார வாய்ப்பு இருக்குங்க. உட்காந்துருவாங்களா? அந்த மேட்ச்ல யார் வின் பண்ண போறாங்க? ஜோதிட சிறுவன் அபைக் ஆனந்த் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த ப்ரெடிக்ஷன் போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. பட் எம்ஐ வந்துட்டு இன்னைக்கு ஜெயிக்கிற மேட்சுங்க. பட் நம்மளை ஏதோ ஒரு சதி பண்ணிட்டு அவனுங்க போயிட்டானுங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பட் சிஎஸ்கே வந்துட்டு குவாலிஃபயர் 1 வருவாங்களா இல்லை எலிமினேட்டர் ரவுண்டில் தான் மோதுவாங்களா? மேலும் எலிமினேட்டர் ரவுண்டு வந்தாங்கன்னா அவங்களால எலிமினேட்டர் ரவுண்டில் ஜெயிச்சு குவாலிஃபயர் 2ல ஜெயிச்சு ஃபைனல் போக முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.